அனைவருக்கும் வணக்கம். ஐயா பூவை செங்குட்டுவன் அவர்களின் திரைப்பாடல்கள் பற்றியும் அந்த பாடல் உருவான விதம் பற்றியும் நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் திருமலை தென்கு திருமலை தென்குமரி என்ற ஒரு மிகப்பெரிய வெற்றி படத்தை பற்றி நாம் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கிறோம். இந்த படம் திருமலை தென்குமரி அப்படிங்கிற படம் ஏ பி நாகராஜன் ஐயா அவர்கள் இயக்கிய ஒரு படம். இந்த படம் ஒரு ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்கறதுக்குங்க. அதாவது பஸ்லேயே கதை நடக்கும். அதாவது பார்க்கறதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த படம். இந்த படத்துடைய இசையமைப்பு குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்கள். வழக்கம் போல் இவர் பூவை செங்குட்டுவன் ஐயா தான் முதல் பாடல் ஏ பி நாகராஜன் ஐயா படத்துக்கெல்லாம் எழுதுவார் பாட்டு. அப்போ வந்து இந்தமாரி குருவாயூரப்பன் பற்றி ஒரு பாடல் எழுதணும்னு சொல்லிட்டு அருட்செல்வர் ஏ பி நாகராஜன் அவங்க பூவை செங்குட்டுவன் ஐயா கிட்ட சொல்கிறார், இந்தமாரி நீங்கள் குருவாயூரப்பன் பற்றி எழுதுங்கன்னு. அப்போ பூவை செங்குட்டுவன் ஐயா என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் வந்து குருவாயூருக்கே போனதில்லை, எனக்கு குருவாயூரப்பன் பற்றி அவ்வளோவா தெரியாது, அதனால் எனக்கு இந்த பாட்டு எழுத வராது அப்படிங்கிறாரு. அப்போ ஏ பி நாகராஜன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, குருவாயூரப்பன் யார் அப்படின்னா கிருஷ்ணர் தான் குருவாயூரப்பன். கிருஷ்ணர் வேற இல்லை, குருவாயூரப்பன் வேற இல்லை. நீங்கள் கிருஷ்ணரை ஞாபகம் வச்சுக்குங்க, அந்த கண்ணனை ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்கள் எழுதுங்க, உங்களுக்கு நல்லா எழுத வரும், நீங்கள் தைரியமாக எழுதுங்க அப்படின்னு சொல்லி அந்த சூழ்நிலையை எப்பயும் போல விலக்கி சொல்கிறாரு. அதை வச்சு இந்த பாட்டை எழுதுறாரு. ரொம்ப இந்த பாட்டில் அருமை அருமையான பாட்டு. இந்த பாட்டோட இசை ரொம்ப அருமையாக இருக்கும். அதே போல் இந்த பாட்டோடைய நடுவில் இந்த கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த நடனம், கதகளி நடனம் வரும். ரொம்ப சீர்காழியாவுடைய கணீர் அப்படிங்கிற உச்சரிக்கிற அந்த குரலும் இந்த பாட்டும் இந்த இசையும் கேட்பதற்கே ரொம்ப இனிமையாக இருக்கும். அந்த பாடலை கேட்போம். குருவாயூரப்பா திருவருள் தருவாய் நீயப்பா, குருவாயூரப்பா திருவருள் தருவாய் நீயப்பா, உன் கோவில் வாசலிலே தினமும் திருநாள் தானப்பா, திருநாள் தானப்பா, குருவாயூரப்பா திருவருள் தருவாய் நீயப்பா. எங்கும் உந்தன் திருநாமம் எதிலும் நீயே ஆதாரம், எங்கும் உந்தன் திருநாமம் எதிலும் நீயே ஆதாரம், உன் சங்கின் ஒளியே சங்கீதம் சரணம் சரணம் உன் பாதம், உன் சங்கின் ஒளியே சங்கீதம் சரணம் சரணம் உன் பாதம். குருவாயூரப்பா திருவருள் தருவாய் நீயப்பா, குருவாயூரப்பா திருவருள் தருவாய் நீயப்பா, உன் கோவில் வாசலிலே தினமும் திருநாள் தானப்பா, திருநாள் தானப்பா, குருவாயூரப்பா திருவருள் தருவாய் நீயப்பா. உலகம் என்னும் தேரினையே ஓடச் செய்யும் சாரதியே, உலகம் என்னும் தேரினையே ஓடச் செய்யும் சாரதியே, காலம் என்னும் சக்கரமே உன் கையில் சுழலும் அற்புதமே, காலம் என்னும் சக்கரமே உன் கையில் சுழலும் அற்புதமே, குருவாயூரப்பா திருவருள் தருவாய் நீயப்பா. உன் கோவில் வாசலிலே தினமும் திருநாள் தானப்பா, திருநாள் தானப்பா. இந்த பாட்டுங்க வகுலாபரணம் அப்படின்னு கூடிய ராகத்தில் இயற்றப்பட்ட ஒரு பாடலாகும். இந்த பாட்டை வந்து பாடுவதற்கு சீர்காழி கோவிந்தராஜ ராஜன் ஐயா அவர்களுக்கு சொல்லவே வேண்டியதில்லை. அவர் குரலுக்கு இந்த ராகம் ரொம்ப சரியாக இருக்கும். அந்த ராகம் இதில் வந்துங்க இந்த பாட்டில் இரண்டு பல்லவி இருக்கும். இந்த இரண்டு பல்லவியுமே வேறு வேறு மெட்டில் அமைஞ்சிருக்கும். அதை விட முக்கியமானது இந்த பாட்டோடைய பொருள் அவ்வளவு அருமையாக எழுதியிருப்பார். அது என்ன அப்படின்னா சொன்னோம்னாங்க, இந்த குருவாயூரில் இருக்கக்கூடிய கூட்டத்தை ஐயா நினச்சிருக்காரு. அதை பார்த்துட்டு தினமும் திருநாள் தானப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டில் ஆரம்பிக்கிறார். உன் கோவில் வாசலிலே அந்த கூட்டத்தை பார்த்துட்டு இங்கே அழகாக சொல்கிறாரு. அந்த இவருக்கு வந்துங்க பெருமாள் அப்படின்ன உடனே அவருக்கு சங்கு தான் ஞாபகம் வருது. அதனால சங்கை வச்சுட்டு சொல்கிறாரு, எங்கும் உந்தன் திருநாமம் எதிலும் நீயே ஆதாரம், உன் சங்கின் ஒளியே சங்கீதம், சரணம் சரணம் உன் பாதம். இங்க பாருங்களேன், அழகா சொல்றாரு. சங்கின் ஒளி எப்படின்னா அதுதான் சங்கீதம், உன் பாதமே சரணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இரண்டாவது சரணம்ல சொல்றாரு. அடுத்ததுல சொல்லும் பொழுது அது இன்னும் இதை விட சூப்பரா இருக்கும். இங்கே என்ன சொல்றாருன்னா, உலகம் என்னும் தேரினையே ஓடச் செய்யும் சாரதியே. இவர் வந்து அர்ஜுனனுக்கு தேர் ஓட்டினார், அதை ஞாபகம் வருது இவருக்கு. வச்சுட்டு உலகம் என்னும் தேரினையே ஓடச் செய்யும் சாரதியே, காலம் என்னும் சக்கரம் உன் கையில் சுழலும் அற்புதமே என்கிறாரு. இந்த இடத்துல இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம அங்க மேலே வந்து சங்கின் ஒலி சொல்றாரு, இங்க சக்கரம் சொல்றாரு. இப்படி குருவாயூரப்பனுடைய பெருமையை பற்றி விளக்கக்கூடிய இந்த பாடல் மிக அருமையான ஒரு பாடலாகும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.